சில்லமா சீரியல் முடிய போறதை பத்தி நடிகர் அர்ணவ் அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில முக்கியமான விஷயங்களை இப்ப சொல்லிருக்காங்க அதுல அவங்க என்னெல்லாம் சொல்லிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்த்துலாம் விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கிற பிரபலமான சீரியல்ல ஒண்ணுதான் செல்லம்மா சீரியல் இந்த செல்லம்மா சீரியல் குடும்ப பின்னணி மற்றும் அம்மா பொண்ணு பாசத்தை மையமா வச்சு எடுத்ததுனால இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு மேலும் இந்த சீரியலுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் தமிழ்நாட்டுல இருந்துட்டு இருக்காங்க செல்லம்மா சீரியல் எந்த வாரத்தோட முடிவுக்கு வர போறது பல ரசிகர்கள் மிகப்பெரிய அதிர்ச்சிய உருவாகியிருக்கு இந்த நிலையில செலமா சீரியல்ல நடிகர் அர்ணவ் அவர்கள் அன்பையும் ஆதரவையும் கல்யாண பரிசு போன்ற பல சீரியல்கள்ல நடிச்சிருந்தாலும் இந்த அளவுக்கு எனக்கு ரெஸ்பான்ஸ் கிடைச்சதே இல்ல அந்த அளவுக்கு சித்து கேரக்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு சித்து செல்லமாக்கு நீங்க கொடுத்த வரவேற்பு என்னால மறக்கவே முடியாது இந்த சீரியல் நீங்க நான் பிரைம் பல தடவை நம்பர் கொண்டு வந்திருக்கீங்க சொல்ல போகுது இது உங்களுக்கு எந்த அளவுக்கு சோகத்தை கொடுத்திருக்கோ அதை விட அதிகமா எனக்கு சோகத்தை கொடுத்திருக்கு அடுத்தடுத்து புது சீரியல் வர்றனாலையும் எங்க சீரியலோட டிஆர்பி கம்மியா வந்ததுனால இந்த சீரியல் முடிக்க சொல்லிட்டாங்க இதனால வேற வழி இல்லாம சீரியல் முடிக்க போறாங்க மத்தபடி வேற எந்த காரணமும் இல்ல அதே சமயத்துல பல பொய்யான காரணங்கள் வந்துட்டு இருக்கு அதை யாரும் நம்பாதீங்க சீக்கிரமே இன்னொரு நல்ல ப்ராஜெக்ட்ல உங்களை என்டர்டைன் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு சோ இந்த வீடியோ நீங்க நடிகர் அர்ணவ் சொல்லிருக்கிற இந்த விஷயத்த பத்தியும் இந்த செல்லமா சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம தமிழ்ல திரு சிக்ஸ்டி சேனல்ல மறைக்க Thumbs subscribe if you